வணக்க நண்பர்களே, சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிப்பதன் மூலம் வருமானத்தை மேம்படுத்துவதற்கு சவுதி அரேபிய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்கள் பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். அதன் ஒரு கட்டமாக சவுதியில் பல ஆண்டு காலமாக தடை செய்யப்பட்டிருந்த சினிமா, இசை, நாடகம் மற்றும் பொழுதுபோக்கு பூங்கா போன்றவற்றிற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கு மூடப்பட்டிருந்த சினிமா தியேட்டர்கள், இசை மற்றும் நாடக நடன அரங்குகள் திறக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ரியாத்தில் முதல் இசை நடன அரங்கு கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. 10 ஆண்டுகளுக்கு செலவிடும் நோக்குடன் பொழுதுபோக்கு அம்சங்களின் மேம்பாட்டிற்கு 4.5 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பொழுதுபோக்கு அம்சங்களை மேம்படுத்துவதன் மூலம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கும். அதன் மூலம் நாட்டின் வருவாய் அதிகரிக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த மாதிரி மேலும் பல அரபு நாட்டு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.